இரவு மழை. அர்ஜுன் ரைட் ஷேர் ஓட்டுநர். அவர் போனில் பயணி ஆன்யா 2 நிமிடம் என்று பார்க்கிறார். ஒரு இரண்ட பேருந்து நிலையத்தில் நிறுத்தும்போது ஒரு ஹூடு போட்ட உருவம் பேசாமல் பின் சீட்டில் ஏறுகிறது. ஆன்யா என்று கேட்கிறார் அர்ஜுன். பதிலில்லை. ஒரு தலையாட்டம் மட்டும். கடினமான இரவாக இருக்கிறதே என்று கூறி வண்டியை நகர்த்துகிறார். சாலையில் ஓட்டும்போது மௌனத்தை தாங்க முடியாமல் அர்ஜுன் பேசுகிறார். கடந்த வாரம் ஒரு பயணி வந்தான். பயணம் முழுவதும் பேசாமல் தொலைபேசியையே பார்த்துக்கிட்டு இருந்தான்.
Please like and subscribe Horror Channel.
பயமாக இருந்தது. இதை கேட்டு பின் சீட்டில் உள்ள உருவத்தின் தலை சிறிது சாய்கிறது. திடீரென டேஷ்போர்டில் உள்ள அவரது போன் மின்னுகிறது. ரைட் ஆப் பயணம் முடிந்தது, 250 ரூ ரிசீவ்டு என்று காட்டுகிறது.